Hello friends, Mahanadhi என்ற எபிசோட்டில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்னைக்கான எபிசோட் அதிரடியான எமோஷனல் எபிசோட் அப்படின்னே சொல்லலாம். காவேரி வீட்டில் குமரன், கங்கா எல்லாம் ஹாஸ்பிட்டல் போயிருக்கிறதுனால ரொம்ப பதட்டமாக இருக்காங்க. இப்போ நிவினும் யமுனாவும் வராங்க. என்னாச்சு ஏதுன்னு சொல்லி விசாரிக்கிறாங்க. இப்போ நடந்த விஷயத்தெல்லாம் சொல்லி எல்லாம் ரொம்பவே ரொம்ப பரபரப்பாக இருக்கும்போது இப்போ குமரன், கங்கா, அவங்க அம்மா எல்லாரும் சொல்லி வராங்க. வந்ததுக்கப்புறம் என்ன ஏதுன்னு விசாரிக்கிறாங்க. ஒன்றும் இல்லை, வீட்டில் நடந்த பிரச்சனையினால அவங்களுக்கு ரொம்ப மன உளைச்சல் ஆனதுனால தான் இந்த மாதிரி வயிறு வலி வந்துருச்சுன்னு சொல்கிறாங்க. உடனே பார்த்தா குமரனோட அம்மா ஆரம்பிச்சிடுறாங்க, நாங்கள் உடனே அந்த மாதிரி கொடைக்கானல் போகிறோம், இங்கெல்லாம் எங்களால் இருக்க முடியாது அப்படிங்கிறாங்க. இப்போ காவேரியோட அம்மா இந்த பிரச்சனைக்கெல்லாம் காரணம் காவேரி தான், நான் காவேரியை கூட்டிகிட்டு போயிடுறேன், அதுக்கப்புறம் இந்த வீட்டில் நீங்களாம் நிம்மதியாக இருங்கிறாங்க. இப்போ மாற்றி மாற்றி எல்லாரும் பேசி சண்டை போட்டுட்டு இருக்காங்க. இப்போ குமரன் ரொம்ப கோவப்பட்டு யாரும் எங்கேயும் எதுவும் போக வேணாம், எல்லாருமே இருந்துலாம் பிரச்சனை சரி பண்ணலாம்னு சொல்கிறாங்க. இப்போ நிவினும் சப்போர்ட் பண்ணி பேசுகிறாரு. ஆனால் யமுனாக்கு என்னமோ யோசனையாக தான் இருந்துகிட்டு இருக்கு. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா தாத்தாவும் காவேரியும் பார்த்தோம்னா ராதா அவங்க இருக்காங்களா, அஜயோட அம்மா, அவங்கள்ட்ட போய், அதாவது விஜயோட சித்தி இருக்காங்கல்ல, அவங்கள்ட்ட போய் சின்னம்மாக்கிட்ட போய் பேசுகிறாங்க. இப்போ பேசும்போது பார்த்தோம் அப்படின்னாக்கா அவங்க வந்து அழுகுறாங்க. இந்த மாதிரிலாம் சொன்னதுக்கப்புறம் எனக்கு விஜய் வெளியில் வரணுங்கிறலாம் சந்தோஷம் தான், ஆனால் இந்த மாதிரி கஷ்டப்படக்கூடாதுன்னு தெரியுது. ஆனால் வந்து என்னன்னா இந்த பிரச்சனைலாம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி கல்யாணம் பண்ணி வைக்க போகிறோம், இதில் என்ன வேணால் பிரச்சனை வரலாம், உன்னை கூப்பிட்டு விசாரிப்பாங்க, நீ எதுவும் சொன்னேன்னா நடக்கிறதே வேறேன்னு சொல்லி இப்போ அன்பரசு வந்து மிரட்டிட்டு போன விஷயத்த சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அஜயும் வந்து இந்த மாதிரி அந்த பையன், அதாவது விஜய்க்காக பார்த்துட்டு உன் பிள்ளையோட வாழ்க்கை நீ வீணாக்கிடாத, நான் இறந்து போயிடுவேன், தப்பான முடிவு எடுத்துருவேன் அப்படிங்கிற மாதிரிலாம் சொன்னாங்கன்னு சொல்லி அழுதுகிட்டே சொல்கிறாங்க. இதை கேட்டு காவேரி வந்து அப்படிலாம் செய்வாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா அப்படின்னு கேட்கும்போது, இருந்தாலும் நீங்கள் விஜய் வந்து நல்லா செல்வாக்கான ஆள் வந்துருவார், ஆனால் எனக்கு யார் இருக்கான்னு சொல்லிட்டு ராதா சொன்னதே சொல்கிறாங்க. இப்போ தான் காவேரி சொல்கிறாங்க, கண்டிப்பாக அவங்களுக்கு மனசாட்சின்னு ஒன்று இருந்தால் அவங்க வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. இதை வச்சே நமக்கு தெரிஞ்சு போச்சு, ஏற்கனவே ஷூட்டிங் ஸ்பாட் ஏரியாவில் சொன்ன மாதிரி விஜயோட அந்த சீன்லாம் வந்து இன்னும் கோர்ட்டு கேஸு போலீஸ்லாம் போகும்னு நினைக்கிறேன். அது அப்போ தான் அந்த டைமில் தான் ராதா வந்து சாட்சி சொல்லுவாங்களாட்டிருக்கு. சரி, இப்போ கதைக்கு வருவோம். அடுத்து பார்த்தோம்னா நீங்கள் வாங்க தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கூப்பிட்டு கிளம்பிடுறாங்க. ராதா அழுதுகிட்டே இருக்காங்க. இவங்க காரில் வரும்போதே வக்கீல் ஃபோன் பண்ணி இந்த மாதிரி அங்கே பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு, விஜய் அரெஸ்ட் பண்ண சொல்கிறாங்கன்னு சொல்லி வக்கீல் ஃபோன் பண்ணுறாரு. தாத்தா நான் அங்கே தான் வந்துகிட்டு இருக்கேன், வந்து பேசுகிறேன் அப்படிங்கிறாரு. இப்போ வந்ததுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னாக்கா அங்கே ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுவாங்கல்ல, அதாவது விஜயோட ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுவாங்கல்ல, அவங்க ஐயப்பன் அவங்க வந்து அங்கே இருக்காங்க. அவங்கள்ட்ட ஏதோ வந்து காவேரி ஜாடை காட்டி விட்டுறாங்க. அடுத்து தாத்தா போய் அவங்கள்ட்ட பேசுகிறாங்க. பேசும்போது பார்த்தோம் அப்படின்னா நியாயம் கிடைக்கணும் எங்களுக்கு, இது எங்களால் இனிமேல் விஜய் வந்து மாப்பிள்ளையை ஏற்றுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு வெண்ணிலாவோட மாமா நம்பிராஜன் இருக்கார்ல, அவர் சொல்கிறாரு. இப்போ தாத்தா பேசிட்டு இருக்கும்போது காவேரி வெயிட் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் போய் வெண்ணிலா கிட்ட பேசுகிறாங்க. உனக்கு என்ன இப்போ பிரச்சனை, அதாவது நீ விஜயை கல்யாணம் பண்ணணும் அதானே, நான் விஜய் கூட வாழணுங்கிறத விட விஜய் நல்லா இருக்கணுங்கிறதான் என்னோட ஆசை, அதனால் அதுக்குண்டான ஏற்பாடு நான் செய்கிறேன், என் கூட நீ வா, நான் உன்கிட்ட பேசணும் அப்படின்னு கூப்பிட்றாங்க. பின்னாடி இருந்து பசுபதி வந்து அப்பப்போ அப்படியே ஜாடை காட்டிக்கிட்டே இருக்காங்க. இப்போ வெண்ணிலா வந்து யோசிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. ஒரு கட்டத்தில் பார்த்தோம் அப்படின்னாக்கா கூப்பிட்டுக்கிட்டு அப்படியே அந்த பக்கம் கூப்பிட்டு கிளம்புறாங்க. அதோட பார்த்தா இன்றைக்கான எபிசோட் முடிச்சிருக்காங்க. அடுத்து அது சம்மந்தமாக சூப்பரான ஒரு ப்ரொமோ கொடுத்துருக்காங்க. அது சம்மந்தமாக நம்ம அடுத்து பேசலாம். இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.